கோபிச்செட்டிப்பாளையத்தில் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அலுவலகம் முன்பு வைத்திருந்த பிளக்ஸ் போர்டில் இருந்த EPS படம் ஜெயலலிதா படம் ஒட்டி மறைக்கப்பட்ட நிலையில் தற்போது புதிய போர்டு மாற்றப்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் துரைசாமி வழங்கிட கேட்கலாம். துரைசாமி வணக்கம். அங்க ஈரோடு கோபிச்செட்டிப்பாளையத்தில் என்ன நிலவரம், விரிவா பதிவு பண்ணுங்க.
வணக்கம். கோபிச்செட்டிப்பாளையம் கரட்டூர் பகுதியில் உள்ள முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அலுவலகம் முன்பு வைத்திருந்த பிளக்ஸ் போர்டு புதிதாக மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இன்று காலை செய்தியாளர்களை சந்திப்புக்கு முன்பு முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமியின் புகைப்படத்தை மறைத்து முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் படம் ஒட்டப்பட்டிருந்தது. செய்தியாளர் சந்திப்பு முழுவதுமாக பின்பு முழுவதுமாக பிளக்ஸ் போர்டு மாற்றப்பட்டுள்ளது. தற்போது காலையில் வைத்திருந்த பிளக்ஸ் போர்டு அதிமுக புறநகர் மேற்கு மாவட்ட அலுவலகம் என்ற வாசகங்களுடன் இருந்த நிலையில் தற்போது புதிதாக வைக்கப்பட்டுள்ள பிளக்ஸ் போர்டில் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. புதிதாக வைக்கப்பட்டுள்ள பிளக்ஸ் போர்டில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எனவும் அண்ணா, அதுல அண்ணா, முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர், ஜெயலலிதா படங்கள் மற்றும் இரட்டை இலை சின்னம் பதித்த பிளக்ஸ் போர்டு இடம்பெற்றிருந்தது.
நன்றி துரைசாமி உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு.
உங்கள் தந்திவன் தொலைக்காட்சியில் கணபதியே வருவாய் தினமும் காலை 7 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.